vijaysethupathi க்கு அடுத்த வெரி பவர்ஃபுல் கேரக்டரா நட்டியுடைய கேரக்டர் இருக்கு.
இல்லை, MAHARAJA இன்னும் அமேசிங்காக இருக்கு.
நட்டி சுப்பிரமணியம் வந்து சொல்லவே வேண்டாம்.
ரொம்ப சூப்பராக இருந்துச்சு சார். MAHARAJA பார்த்ததுலேருந்து அந்த தாக்கத்துலேருந்து வெளியே வரல. சமீபமாக பார்த்தீங்கன்னா அதர் லாங்குவேஜஸ் மூவிஸ் எல்லாமே காந்தாரா இருக்கட்டும், பாகுபலியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து இப்போ மஞ்சுமால் பாய்ஸ் வரையும் அதர் லாங்குவேஜ் வந்து நம்ம தூக்கி கொண்டாடணும். நல்ல படங்களுக்கு கண்டிப்பாக தமிழ் ஆடியன்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணாங்க. அதே வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக சூர்யா என்ன பண்ண கருடன், அந்த படமும் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொண்டு வந்துச்சு. அதுவும் பெரிய வசூல் சாதனை கொடுத்துச்சு. அந்த வகையில் MAHARAJA இன்னும் அமேசிங்காக இருக்குது. சேதனோட 50வது படம். ஸோ கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு ஹீரோக்கும் இந்த 25, 50, 100ங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டான ஒரு டார்கெட் உள்ள ஒரு படம். அதில் வந்து கண்டிப்பாக 50வது படம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை சேதனை தொட்டிருக்காருங்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன singam puli அண்ணன் வந்து சோறு சோறு குழம்பு குழம்பு மோர் மோர் இப்படின்னு பார்த்து இந்த ஒரு singam puli யை ஒரு வித்தியாசமான தோற்றத்தை வந்து நடிச்சிருக்காரு. அது ஏத்துக்கிற தன்மையில இருக்கு. அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் thanks யாருக்கு சொல்லணும்னா இயக்குனருக்கு தான் சொல்லுவோம், நித்யன் சாருக்கு தான் சொல்லுவோம். ஏன்னா இந்த கேரக்டரை வந்து நம்ம ஜட்ஜ் பண்ணவே முடியாது. யூஸ்வலாக இல்லை இல்லை ஒரு நெகட்டிவ் ஷேர்னா வந்து பார்த்தோன்னே நம்ம ஜட்ஜ் பண்ணிடுவோம். பட் singam puli அண்ணன் இப்படி ஒரு விஷயம் பண்ணியிருக்காருங்கிறத நம்மளால எக்ஸ்பெக்ட் பண்ண முடியல. பட் ஆனால் 200% ஒர்த்தபுளாக பண்ணியிருக்காரு. செம்ம கேரக்டராக பண்ணியிருக்காரு. சார் கிளைமேக்ஸ் வந்து செகண்ட் ஹாஃப்லேருந்து படத்தை யாருமே ஜட்ஜ் பண்ண முடியாத அளவுக்கு தான் பண்ணியிருக்காங்க. இது வந்து கிளைமேக்ஸ் எப்படின்னா, அடுத்தவன் பொண்ணுன்னா உனக்கு இனிக்குது, உன் பொண்ணுன்னா கசக்குதாங்கிற மாதிரி தான். ஸோ தப்பு யாருக்கு பண்ணாலும் அது தவறு தான் அப்படிங்கிறத வந்து உணர்த்தியிருக்காங்க இந்த படம். ஸோ கண்டிப்பாக குடும்பத்தோட பார்க்க வேண்டிய படம், கண்டிப்பாக வந்து பாருங்க.
MAHARAJA படம் இப்பதான் பார்த்தேன். சொல்றதுக்கு வார்த்தைகளே இல்லை. நித்திலன் அபாரமான ஸ்கிரீன் பிளேல படத்தை வேற லெவல் கொண்டு போயிருக்காரு. விஜய் சேதுபதியுடைய 50வது படம் அப்படிங்கிறது வந்து அவருடைய படங்கள்ல இது ஒரு பெஞ்ச் மார்க் மூவின்று சொல்லலாம். அவர் மோர் தென் ஒரு 50 படங்கள்ல ஒரு 15 படங்கள் அற்புதமான படங்கள் நிச்சயமா சொல்லலாம். அதுல வந்து இது வந்து ஒரு பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு படைப்பு. சிம்பிளான கதை, சிம்பிளான ஆனால் அதில் இன்ட்ரெஸ்டிங்கான பவர்ஃபுல்லான ஸ்க்ரீன் பிளே, டெடிக்கேட்டட் உழைப்பு தான் இதில் வந்து முக்கியமான ரீசன். அதனால என்ன ஆகுதுன்னா படம் பிகினிங் டு எண்டு வந்து ஒரு இடம் கூட லேக் இல்லை. அந்த டெம்போ அப்படியே மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு. வயலன்ஸை வந்து பர்பஸாக எங்கேயுமே அவங்க திணிக்கலை. வயலன்ஸ் காட்சிகள் வர்றது கூட அவங்க வந்து சட்டிலாக அதை அண்டர் பிளே பண்ணியிருக்காங்க. அந்த காட்சிகளை பார்க்கும்போது முத முத ஒரு படத்துல இந்த வயலன்ஸான காட்சிகள் வரும்போது கூட எல்லாரும் கொண்டாட்டமா கைதட்டுறோம் அப்படின்னா அந்த அளவுக்கு மனித நேயத்துக்கு அந்த கதை நியாயம் செஞ்சிருக்கு. அதனாலதான் அந்த காட்சிகள்லாம் அப்படி கொண்டாட்டமா இருக்கு. அதனால இந்த படம் வந்து ஒரு பிளாக் பஸ்டர் குவாலிட்டிலையும் சரி கமர்ஷியல்லையும் சரி ஒரு பிளாக் பஸ்டர் ஃபில்மு, ஒரு பெஞ்ச் மார்க் ஃபில்மு, அதுல சந்தேகமே இல்லை. கிளைமேக்ஸ்ல அற்புதமான ஒரு காட்சி வரும். அந்த பொண்ணு vijaysethupathi எப்படி வளர்த்துருக்காரு, அது அவர் பொண்ணு இல்லை, ஆனா அவர் பொண்ணா நினைச்சு வில்லனோட பொண்ணை அவர் வளர்த்துருக்காரு. அந்த பொண்ணு வந்து சொல்லும், இந்த மாதிரி எல்லாம் எங்களை வந்து உடல் ரீதியாக எங்களை பாதிப்பு அடைய வச்சு எங்களை வீழ்த்திடலான்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது நடக்காது, நாங்க அதெல்லாம் ஈஸியா கடந்து வந்துருவோம்.
வந்து நாங்கள் வந்து இன்னும் நிறைய சாதிப்போம், நிரூபிப்போம் எங்களை அப்படின்னு அந்த பொண்ணு சொல்றது வந்து vijaysethupathi ஒரு பொண்ணை எப்படி நேர்த்தியா வளர்க்கணுமோ, ஒரு சமத்துவ சமுதாயத்துல ஒரு பெண் எப்படி இருக்கணுமோ அந்த சிந்தனையோடு அதை வளர்த்துருக்காருங்கிறத இதன் மூலம் நிரூபணம் ஆகும். அற்புதமான டேக் ஹோம் மெசேஜஸ் அதை எடுத்துக்கலாம். ஓவராலாக வந்து ஒரு வார்த்தைகள் தாண்டிய ஒரு அற்புதத்தினுடைய அனுபவத்தை இந்த படம் கொடுக்குது. singam puli அப்படின்னு இல்லை, இந்த படத்துல இருக்கக்கூடிய அனைத்து கேரக்டர்களும், mamta mohandasலாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பெர்ஃபார்மர். ஆனால் வந்து அவங்களுக்கு ஒரு 5-6 காட்சிகள் தான் வருதுன்னா கூட அதை ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காங்க. இந்த படத்துல ஒரு ஃப்ரேம் வர்ற ஆர்டிஸ்ட் கூட ரொம்ப பர்ஃபெக்டாக அதை பண்ணியிருக்காங்க. யாருமே வந்து வேஸ்ட்டு சும்மா வந்து ஃபில் பண்ணிட்டு போகிறாங்க, 10 சீன் 20 சீன் வந்து கூட மைண்டில் நோட்டீஸ் ஆகாமல் இருக்கக்கூடிய இதில் அப்படி இல்லை. ஒரு ஃப்ரேம் வர்றவங்க கூட நமக்கு வந்து அவங்களுக்கான இம்பார்ட்டன்ஸ் அந்த படத்தில் இருக்குது. எல்லாருமே வந்து ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காங்க. singam puli வந்து ரொம்ப கேஷுவலாக ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. அது வந்து ஒரு வயலன்ஸை வந்து ஒரு சராசரி மனிதன் வந்து எப்படி அவனுக்குள்ள இருக்கக்கூடிய இருண்ட பக்கத்தை வந்து நம்ம கிளிஷேவா காமிக்கிற வில்லத்தனம் மாதிரி எதுவுமே இல்லாம நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒளிஞ்சிருக்கிற அந்த இருண்ட பக்கத்தை ரொம்ப சட்டிலா அதே நேரத்தில் நமக்குள்ள ஒரு டேரிங் இம்பேக்டா வெளிப்படுத்தியிருக்காரு. அது மாதிரியே தான் anurag kashyap கிளைமாக்ஸ்ல anurag Kashyapுடைய அந்த அவருக்கு ஒரு குட்டி குழந்தை, அந்த அதெல்லாம் மொதல் இருந்த டீட்டெயில் பண்ணும்போதே ஒரு ஸ்க்ரீன் பிளே மேஜிக் நிகழுது. கடைசியில் வந்து எல்லாமே கனெக்ட் ஆகுது. இது வந்து எனக்கு தெரிஞ்சு abhirami ஆகட்டும், mamta mohandas ஆகட்டும், singam puli, anurag kashyap, சூப்பர் குட் சுப்பிரமணி, ஒரு ஒரு அருள்ராஜ் யாரா இருந்தாலும் ஒரு சின்ன அருள்தாஸ் யாரா இருந்தாலும் சின்ன ஒரு காட்சியில வந்தவங்க கூட, ஏன் நட்டி சுப்பிரமணி வந்து சொல்லவே வேண்டாம். அது வந்து ஒரு நெகட்டிவ் ஷேடோட வந்து பாசிட்டிவா கன்வெர்ட் ஆகுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு vijaysethupathikகு அடுத்த வெரி பவர்ஃபுல் கேரக்டரா நட்டியுடைய கேரக்டர் இருக்கு. வில்லன் சைடில் anurag Kashyapோ சிங்கம்புலியோ எல்லாருமே ரொம்ப அதை ஓவர் டூ பண்ணாம ரொம்ப சட்டிலா ரொம்ப ரியலிஸ்டிக்கா பண்ணியிருக்கிறாங்க. அதனால ஒரு லைஃப் ஜேர்னியாக தான் இது இருக்கு. அதே நேரத்தில் இது என்டர்டெய்னிங்காக என்கேஜிங்காக பிகினிங் டு எண்ட் இருக்கிறது வந்து இந்த படைப்பை வந்து ஒரு டெடிகேட்டிவ் மைண்ட் செட்டோட நித்திலன் பண்ணினதும் அது முழுமையாக நியாயம் செய்த vijaysethupathikக்கு தான் இதனுடைய முக்கியமாக எல்லா கிரெடிட்டும்.